எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம சரியா 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, ஒரு அருமையான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஆன் ரோட் தார் ரோட்டு மேலே ஒரு நல்ல பிரைமான லொகேஷனில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி சரியா 1 ஏக்கர் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நாம 40 சென்ட் இல்லை 50 சென்ட் 75 சென்ட் நம்ம எப்படி வேணாலும் நம்ம பிரித்து கட் பண்ணி அழகாக நம்ம வாங்கிக்கலாம்.
ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் ஹைவேஸ் இருக்கு இல்லைங்களா, Cochin to Salem highways L&T பைபாஸ்லேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு நல்ல ஒரு பிரைமான லொகேஷன். உங்களுக்கு ஒத்தக்கா மண்டபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுக்கரை எல்லாமே இந்த நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் உங்களுக்கு Nehru arts and science college இருக்குது. எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ஒரு பிரைமான லொகேஷன் அமைஞ்சிருக்குங்க. எல்லா பர்பஸ்க்காகவும் மெயின் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப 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 அருமையான சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுத்தமான வாஸ்துப்படி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே உங்களுக்கு பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலே கட் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருப்பீங்க. அதுவும் ஹைவேஸ் பக்கமாக இருக்குங்காட்டி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஹைவேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கோடி 5 கோடி மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் 1,05,000 தான் கேட்குறாங்க லேண்ட் ஓனர். இதுவும் வந்து சொல்லும் விலை தாங்க. நீங்கள் நேரில் வந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தாராளமாக நம்ம ரேட் நல்லா அனுசரித்து வாங்கலாம். இப்போதைக்கு கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 ஃபைனல் கேட்குறாங்க. ஆனால் நம்ம உட்காந்தா நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து நம்ம வாங்கலாங்க. ப்ராப்பர்ட்டி 40 சென்ட்லேருந்து நம்ம 1 ஏக்கரை முடிக்க நமக்கு எவ்வளோ தேவையோ நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி அழகாக நம்ம ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நாட்டு தென்னை மரங்க, எல்லாமே அருமையான காப்பில் இருக்குது. உங்களுக்கு மரம் வயசு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வயசுலாம் கிடையாதுங்க. நல்லா மீடியமான ஸ்டேஜ், அதாவது ஒரு 10 வயசுக்குள்ளே தான் அந்த மரம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள். உங்களுக்கு அருமையான சூப்பரான செம்மண் பூமி, என்ன போல விளையக்கூடிய அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டியும் சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா அனுபவம் நம்ம கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி சைஸ் பார்க்குறது கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ப்ராப்பர்ட்டி வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுக்கு அமைச்சு தருவோம். உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் உங்கள் ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்கன்னா சரியாக ஒரு வாரத்தில் நீங்கள் கேட்குற மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, யாரும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்லா பச்சை பசேன்னு ஒரு சூப்பராகவே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பக்கத்தில் நேரு காலேஜ், அதுக்கப்புறம் L&T bypass, அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியும் கற்பம் காலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 கிலோமீட்டரில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். எல்லாமே பக்கத்தில் மெயின் ஏரியாவில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் கிணத்துக்குள்ளே போய் இப்போ நாங்கள் வீடியோஸ் எல்லாமே கிணத்துக்குள்ள நாங்கள் போட்டிருக்கோம். நிறைய பேர் கிணத்துக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் கொஞ்சம் பக்கமாக இருக்கும். கார்பரேஷன் லிமிட்டுக்கு கொஞ்சம் பக்கமாக வரும். ஒரு 5 கிலோமீட்டரில் உங்களுக்கு கார்பரேஷன் லிமிட்டுங்கும் போது உங்களுக்கு ரீவேலேஷனும் சரி, இல்லாட்டி உங்கள் ப்ராப்பர்ட்டியோட க்ரோத்தும் உங்களுக்கு நல்லா நல்ல ஹை லெவலில் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பாக நம்ம கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நான் அழகாக பண்ணித்தரலாம். இந்த ப்ராப்பர்ட்டியும் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர், தனிப்பட்ட முறையாக ஒரு போர் இருக்குங்க. அது போக உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம தனி இண்டிவிஜுவல் வேணால் பண்ணிக்கலாம். Thanks வாட்சிங்.